பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முப்பத்தி ஏழாவது சட்டம் முதல் நாம் பார்க்க இருப்பது பயணிகளுக்கு தேவையான சட்டங்களாகும். இதா ரக்கிபல் முஸ்லிமு தாயிரத, முஸ்லிம் விமானத்தில் பயணிக்கும் போது அல்லது விமானத்தில் பயணித்தால், வஹுவ முசாஃபிர், அவர் ஒரு பயணியாக இருக்கும் நிலையில், ஃபயஜூசு லஹு, அவருக்கு ஜாயிஸாகும், ஐயத்தை எம்மம லிஸ்ஸலவாத்தில் மஃரூதத்தி, ஃபர்தான தொழுகைகளில் தயமம் செய்வது அவருக்கு ஜாயிஸாகும், கூடும். வலா யத்தவத்தஉ பில் மாஇ, தண்ணீரால் ஒது செய்யாமல் தயமம் அனைத்து தொழுகைகளிலும் ஃபர்தான தொழுகைகளுக்காக தயமம் செய்து தொழுவது அவருக்கு கூடும். இந்த சட்டத்தை கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க தெரிந்திருக்க வேண்டும். ஊருக்கு ஃப்ளைட்டில் போகும்போது நாம் அங்கே தண்ணீர் ஃப்ளைட்டில் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்காக போய் நம்ம அங்கே கொஞ்சம் தண்ணீரையும் வீணாக்கி விடக்கூடாது. பாத்ரூம் போயிட்டு அழகாக நம்முடைய இருக்கையில் வந்து சீட்டில் வந்து உட்கார்ந்த பிறகு அந்த சீட்டில் ஒரு அடி அடித்து தயமம் செய்து அந்தந்த வக்துடைய நேரம் வந்த உடனே, துஹர் நேரம் வந்தவுடன் துஹர் என்ற ரக்காத் அசர் என்ற ரக்காத்தை ஃப்ளைட்லேயே தொழுற வேண்டியதான். உட்கார்ந்த நிலையிலேயே யாருக்கும் தொல்லை கொடுக்க தேவையில்லை. தக்பீர் கட்டுறீங்க, சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதிய பிறகு ருக்குவுக்கு கையை கீழே இறக்கி லேசாக அப்படி லேசாக சாயிறீங்க, லேசாக குனிறீங்க. அப்புறம் ருக்குவிலேருந்து எழுந்த பிறகு சுஜூதுக்கு இன்னும் கொஞ்சம் லேசாக குனிறீங்க, அவ்வளோதான், ஹலாஸ். ரொம்ப அப்படியே தலையை கீழே கொண்டு போய் அப்படியே சாய்த்து விட வேண்டும் என்ற தேவையில்லை. ஓரளவு ருக்குவிலிருந்து கொஞ்சம் குனிந்து சுஜூத அந்த மாதிரி நிறைவேற்றிட்டு ராஹத்தா தூங்கி கொண்டோ நிம்மதியாக நாம் பயணத்தை தொடரலாம். ரொம்ப ராஹத்தா இருக்கும். நம்ம ஒரு பகுதி அல்லது நம்ம வந்து பயணத்தின் இடையில துஹருடைய வக்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தில் டிரான்சிட்டி நமக்கு இருக்குது, நம்ம அங்கே இறங்க போகிறோம்னு சொன்னால் அந்த மாதிரி பிளானிங் பண்ணி இறங்கின உடனே அங்கே தொழுமிடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே போய் துஹர் அசர் ஜம் கசர் செய்து தொழுது விட வேண்டும். அல்லது இஷா டைமாக இருக்குது, மகரிப் டைமாக இருக்குன்னு சொன்னால் மகரிப் மூன்று ரக்காத் இஷா என்ற ரக்காத்தை தொழுது விட்டு பயணத்தை நாம் தொடர வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடுத்து அடுத்து வரக்கூடிய முப்பத்தி எட்டாவது சட்டமும் பயணிகளுக்கான ஒரு சட்டம். இதா ஜத்த சைரூ பில் முஸ்லிமி, முஸ்லிமுக்கு வஹுவ முசாஃபிருன் ஃபில் ஹாஃபிலத்தின், ஃபி ஹாஃபிலத்தின், ஒரு முஸ்லீம் அவர் பஸ்ஸிலே பயணம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவ் அல்லது கித்தாரின், அல்லது கித்தார் அப்படின்னு சொன்னால் புகை வண்டி, ட்ரெயின், ட்ரெயினில் அவர் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவ் அல்லது சஃபீனத்தின், அல்லது கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் ஜத்த சைரு, இதா ஜத்த சைரு, அந்த பயணம் ரொம்ப விரைவாக போய் கொண்டிருக்கிறது. ஜத்த அப்படின்னு அதுக்கு பல அர்த்தம் இருக்குது, முயற்சி செய்த அர்த்தம் இருக்குது. இந்த இடத்துல அஸ்ரா என்ற அர்த்தம், பயணம் ரொம்ப விரைவாக போய் கொண்டிருக்குது. பஸ்ஸில் விரைவாக போய் கொண்டிருக்குது, அல்லது ட்ரெயினில் பயணம் அப்படியே நல்லா ஃபாஸ்ட்டாக போய் கொண்டிருக்குது, ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது பயணம். வஷக்க அலைஹில் அம்ர், அவருக்கு வந்து காரியம் சிரமமாக இருக்கிறது. வஹாஃப ஹுரூஜல் வக்தி வகைரி, நேரம் வெளியேறி விடுவதை பயப்பட பய ஹாஃப பயந்தார். வகைரிஹி, அல்லது வேறொரு காரணத்தை அவர் பயந்தார். ஃபயஜூஸ் லஹு அத்தயம்மும், தயம்மம் செய்வது அவருக்கு கூடும். வயசல்லிய, மேலும் அவர் தொழுவது அவருக்கு கூடும். வஹுவ ஜாலிசுன் அலல் குருசி, குருசி நாற்காலியின் மீது அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சேர், அதில் அந்த சீட், அந்த சீட்டின் மீது உட்கார்ந்த நிலையிலேயே தொழுவது கூடும். பல தடவை நான் நினைவுபடுத்தியிருக்கிறேன். மாஷா அல்லாஹ், நம்ம உஸ்தாது கூட அவங்க நண்பர், மார்க்கத்தை அறிந்த அவருடைய நண்பர் பயணத்தில் போகும்போது பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நண்பர் மாஷா அல்லாஹ் இஷா வக்து வந்துச்சு, டக்குன்னு தயமம் பண்ணாங்க, டக்குன்னு தொழுதாங்க, ரெண்டு ரெக்காத்து இஷாவை தொழுதாங்க. அதுக்கடுத்து டக்கு டக்குன்னு பயணத்தில் என்னென்ன தேவை இருக்குதோ தொழுதுட்டு தூங்கிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக உஸ்தாத் அவங்க சொன்னாங்க. பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் அருள் செய்வாங்க. இப்போ அதெல்லாம் வந்து சட்டம் தெரியும் போது நமக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். அதே போல் இன்னொரு நண்பரை பற்றியும் சொன்னாங்க. இன்னொரு நண்பர் சொன்னாங்க, பயணத்தில் போகும்போது நான் தயமம் செய்து தொழுதுட்டேன். பக்கத்தில் உள்ள இன்னொரு நண்பர் வந்து நான் வந்து ஊரில் போய் நிம்மதியாக இறங்கி ஒது செய்து தான் நான் தொழுவேன் என்று சொல்கிறார் சொன்னார். அப்போ தொழுகை டைம் எல்லாம் முடிந்த பிறகு அவரை போய் எல்லாம் ஒரு நாள் வக்தை ஃபுல்லாக அஞ்சு நேர வக்தையும் சேர்த்து தொழுவார் போல. அது வந்து சரியான நிலை கிடையாது, அது தவறு. நேரம் தவறிய குற்றம் அவருக்கு ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. தைமத்துடைய சலுகையெல்லாம் அவர் என்ன செய்து விட்டார், புறக்கணித்து விட்டார். அதனால் வந்து அது சிறந்த நிலை கிடையாது, அது அறியாமையினுடைய வெளிப்பாடு, அது சரியானது கிடையாது. அப்போ எது சரியானது? நம்ம ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம். இப்போ சென்னை டு நாகர்கோயில், சென்னை டு இதர ஊர்களுக்கு போகிறதா இருந்தால் நிறைய நேரம் எடுக்கும். இருபத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி நேரங்கள், பத்து மணி நேரங்கள் எடுக்கும். தொழுகை டைமாக இருக்குமேயானால் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் நிறுத்துவாங்க. நிறுத்தும் போது நம்ம வந்து பாத்ரூம் போயிட்டு வர வேண்டியதுதான். அதுக்கு நம்ம அடக்கிக்கிட்டுலாம் போகக்கூடாது. பாத்ரூம் போகணும். ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய டாய்லெட்டை பயன்படுத்தி பாத்ரூம் போயிட்டு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் உதவி செஞ்சுக்க வேண்டியதான். உதவி செய்கிறது சிரமமாக இருக்குது, தேவையில்லை, அப்படியே பாத்ரூம் போயிட்டு பஸ்ஸில் ஏற வேண்டியதான். தொழுகை டைம் வந்துருச்சுன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய சீட்டை ஒரு அடி அடித்து அல்ஹம்துலில்லாஹ் தயமம் செய்து தொழுகையை நிறைவேற்றி விட வேண்டியதுதான். ஜம்அ கஸ்ர் செய்து விட வேண்டியதுதான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அது பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கித்தாராக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, சஃபீனா கப்பலாக இருந்தாலும் சரி. இதில் இன்னொரு விஷயம், வஹுவ ஜாலிசுன் அலல் குர்சி. நம்ம உட்கா நம்ம எந்த சீட்டில் போகிறோமோ அந்த சீட்டில் உட்கார்ந்து அழகாக தொழுதுட்டு போகணும். இங்கே சில அறிவினர்கள் என்ன செய்கிறாங்க, ஏற்கனவே ஷேக் ஹாலித் ஹஃபிதஹுல்லாஹ் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அவங்க சொன்னதை போல அந்த அற அற அதாவது இழுப்பறியான நேரம், இழுப்பறியான நேரத்தில் போய் டக்குன்னு போய் வெளியில் போய் என்ன செய்வாங்க, சில பேர் முசல்லா போட்டு தொழுதுட்டு பறக்க அறக்க பறக்க தொட்டு டக்கு டக்குன்னு ஓடி வருவாங்க. அதுலேயும் நான் என்னமோ பெரிய தொழுகையாளி மாதிரி காட்டிக்கிட்டு சில பேரை இடிச்சுக்கிட்டு பெரிய வணக்கத்தை செஞ்சது போல நவலுங்க நவலுங்க அப்படின்னு பிறரையும் அ அதட்டிக்கிட்டு போகிறதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஜஹல், அறியாமை. இது மக்க இஸ்லாத்துக்கு ஏன்னா நம்ம நாட்டில் வந்து பல மக்கள் வாழக்கூடிய பகுதி. அப்போ அந்த பல மக்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து இதர மக்களுக்கு தொல்லை கொடுப்பது கூடாது தானே. நம்மளுடைய ம மத வணக்கங்களை செய்யும் போது பிறருக்கு தொல்லை கொடுப்பது அது கூடாது. தொல்லை இல்லாத முறையில் நம்ம நடந்து கொள்ளணும். அப்போ நான் வணக்கம் செய்கிறேன், என் ரொம்ப நான் வணங்கும் போது உங்களுக்கெல்லாம் தொல்லை தருவேன்ட்டு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு நம்ம செய்கிறது நல்லதல்ல. அதே போல் அந்த பிளாட்ஃபாரம், அதே போல் வந்து நடை, அந்த ட்ரெயினில் வந்து நடப்பதற்காக இருக்கக்கூடிய அந்த பொதுப்பாதை நின்று தொழுகிறான், ரொம்ப பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அறிவினர்கள் செய்யக்கூடிய நிலையை பார்க்கும்போது. ஆகையால் வந்து இது அந்த சட்டத்தை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம உட்காரக்கூடிய அந்த இருக்கையிலேயே உட்கார்ந்து நிம்மதியாக நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து இப்போ சொந்த காராக இருந்தால் என்ன சட்டம்? சொந்த காராக இருக்குன்னா தொழுகக்கூடிய ஏதாவது இறங்கி தொழக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இறங்கி தொழலாம். இறங்கி தொழக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா கார்லேயே தொழலாம். பாருங்க, இதா ஜத்த செய்ரோ பில் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு பயணம் விரைவாக சென்று கொண்டு இருக்கிறது. வஹுவ ஃபிஸ் சையாரா, அவர் வந்து வாகனத்திலே இருக்கிறார். ஃபிஸ் சஃபரி பயணத்தில், பயணத்தின் போது வாகனத்திற்குள்ளே அவர் இருக்கிறார். வயஷுக்க அலைஹி நுசுல், அவருக்கு வந்து இறங்குவது தொழு லிஸலாத்தில் மஃப்ரூதா, ஃபர்தான தொழுகைகளுக்காக தொழுகைக்காக இறங்குவது அவருக்கு சிரமமாக இருக்கிறது. அப்போ சிரமம் இல்லை அப்படின்னு சொன்னால் இறங்கி தொழலாம். சொந்த கார் வச்சிருக்கிறவங்க வெளியூர் பயணம் போகிறாங்க. அந்தந்த இடங்கள்ல பள்ளிவாசல்லாம் இருக்குது. மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம நாடுல நாடுல கேரளாலாம் வந்து மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செஞ்சுருக்கிறான். தௌஹீதும் வடநாடுகளை விட தௌஹீது பிதாத்துகள் வடநாடுகளில் இருக்கக்கூடிய அளவுக்கு கிடையாது. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்க் பள்ளிவாசலுடவே இருக்குது. ஒவ்வொரு பள்ளிவாசலையும் ஒரு ஜண்டா தர்கா இருக்குது. அதில் பெரும்பாலானவங்க முஸ்லீம் பேர் தான் முஸ்லீம், மற்றவங்கெல்லாம் ஷிர்க்கு, அதாவது இணை வைக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனால் கேரளா தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் இருக்குது, இரு இல்லை நம்ம மறுக்க முடியாது. நம்ம பஹ்ரைன்லாம் பார்க்குறோம். பஹ்ரைன், சவுதி இங்கெல்லாம் வந்து ஷிர்க், இந்த தர்கா வழிபாடு என்பது கிடையாது. அல்லாஹ் பாதுகாத்துட்டான். இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் நம்ம ஊர்களில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த மாதிரி தர்கா வழிபாடுகள் இதெல்லாம் நிறைய இருக்குது. அல்லாஹ் பாதுகாப்பான. அதே சமயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பகுதிகளில் ஆங்காங்கு அந்த பாதையில் பள்ளிவாசல்களும் இருக்குது. அப்போ ஒரு முஸ்லீம் சொந்த கார் வச்சிருக்கிறவங்க அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடங்களை தெரிந்து வைத்துக் கொள்வது சிறப்பு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் இப்போ மேப்லாம் இருக்குது. ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி எந்த இடத்துல பள்ளிவாசல் இருக்குது, பயணத்தில் நம்ம வந்து முன் பிளானிங்கோடு போகணும். எப்போ இந்த இடத்துல பள்ளிவாசல் இருக்குது, அந்த இடத்துல நாம் வந்து நிறுத்தி அழகாக ஜம கசர் செய்து லுஹர் அசர் அங்கே தொழுதுருவோம். இன்னொரு இடத்துல போய் மக்ரிப் இஷாவை தொழுதுருவோம். அந்த மாதிரி பிளானிங்கோடு போய் அழகாக அந்தந்த இடங்கள் வரும்போது பாத்ரூம் போயிட்டு ராஹத்தாக ஓது செஞ்சு தொழுதுட்டு சாப்பிட்ற டைம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் ட்ரா இது போகும்போது பயன்படுத்துங்க. அதாவது சியாஹா, அதாவது சியாஹா, சியாஹான்னு சொன்னால் நம்ம ட்ராவலிங் போகிறது. அதாவது சியாஹான்னு என்ன உஸ்தாத்? சியாஹா
Tour Ustad.
Tour, tour ஆ tour டூருக்கு என்ன தமிழில்? உல்லாச பயணம். உல்லாச பயணம் வந்து மார்க்கத்தில் வந்து ஆகமானது சுற்றுலா பயணம். ஆனால் அதில் வந்து மார்க்கத்துக்கு முரணான நிலை இருக்கக்கூடாது. ஆண் பெண் கலப்பு, ஹராமான நிலைகள், ஷிர்கான நிலைகள், இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னால் அது கூடாது. அதையெல்லாம் விட்டு தவிர்த்து மார்க்கத்தின் அடிப்படையில் நம்ம பயணம் செய்வது, அல்லாஹுடைய படைப்புகள், கடல், மலைகளை பார்ப்பது அல்ஹம்துலில்லாஹ், அதில் எந்த தடையும் கிடையாது. முபாஹ், அது ஆகுமாக்கப்பட்டது. அது நம்ம உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஒரு ராஹத்தை கொடுக்கும். அல்லாஹுடைய படைப்புகளை பார்த்து உணர்ந்து ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய நிலைகளும் அதில் ஏற்படலாம். அந்த மாதிரியான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய மக்கள் முன் பிளானிங் பண்ணி இந்த மாதிரி தொழுகைகளை தொழுறதுக்காக வேண்டி திட்டமிடுவது சிறப்பு. ஆனால் இந்த மாதிரி நமக்கு வாய்ப்பு கிடைக்கல, இறங்கக்கூடிய வாய்ப்பு சிரமமாக இருக்குது. வயசுக்கு அலைஹி நுசூல் லிஸலாத்தில் மஃப்ரூதா, கடமையான தொழுகைக்காக இறங்குவது அந்த முஸ்லிமுக்கு சிரமமாகும் சிரமமானால் ஃபயஜூசு லஹு ஐ யதயம்மம ஃபி ஸய்யாரா, கா அந்த வாகனத்திலேயே காரிலேயே தயமம் செய்வது அவருக்கு கூடும். வயுசல்லிய ஃபீஹா, அவர் அந்த வாகனத்திலேயே தொழுவார். வஹிய தசீரு, அந்த வாகனமோ தசீரு சென்று கொண்டிருக்கும் நிலையில். லில் ஹாஜதி இலா தாலிக், அப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில தொழுவது அவருக்கு தேவையா இருக்குது. என்ன இறங்கி மர போகிறது சிரமமாக இருக்குன்னு சொன்னால் அப்போ அவருக்கு கூடும். இல்லை காரை நிறுத்திட்டு நம்ம தொழலாம் அப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அப்படியும் செய்யலாம். பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லது கார்ல இருந்து இறங்கி தொழலாம் அப்படின்னு அவங்களுக்கு அது சிரமம் இல்லைன்னா அப்படியும் செய்யலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு சட்டத்தை விளங்கி கொள்ளுங்க. இடையில ஒரு டவுட்டு கேட்டிருந்தாங்க. அதாவது ஃபஜர் தொழுகையில் அவங்களுக்கு வந்து பஹ்ரைனில் வேலை செய்கிறாங்க. ஃபஜர் தொழுகை நேரத்தில் தான், அதாவது அல் ஃபஜர் சாதிக் உதயமாரத்துக்கு முன்னால் இருந்து அவங்களுக்கு டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. அவங்க வந்து வாகனத்து வாகன ஓட்டி டிரைவராக இருக்கிறாங்க. அப்போ டிரைவர்னால ஆங்காங்கு நிற்கக்கூடிய வேலையாட்களை ஏற்றிட்டு போய் அவங்க போய் அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல போய் விடணும். அப்போ ஃபஜர் சாதிக்கு முன்னால் ஸ்டார்ட் பண்ணால் சூரியன் உதயத்துக்கு பிறகு தான் அவங்களுடைய டியூட்டி முடியுது. அப்போ எப்படி தொழுகிறது என்ற சட்டத்தை கேட்டிருந்தாங்க. நம்ம ஷேக் ஃபௌசின் அப்துல்லா ஹஃபீதுல்லாட்டை கேட்டபோது அப்போ ஷேக் சொன்னாங்க, மாஷா அல்லாஹ், அவங்க அந்த வாகன ஓட்டி அந்த டிரைவர் ஒரு இடத்துல பயணிகளை ஏற்றக்கூடிய சமயத்தில் அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் தயமம் பண்ணி அந்த உட்கார்ந்து அந்த ஸ்டியரிங்கில் உட்கார்ந்த நிலையிலே தக்பீர் கட்டி இலகுவான முறையில் அங்கேயே அப்படியே ரெண்டு நிமிஷத்தில் போதும், ரெண்டு இல்லை மூணு நிமிஷத்தில் ரெண்டு ரக்காத்தை ரொம்ப எளிமையாக ரொம்ப எளிமையாக அழகாக அவங்க தொழுகை நிறைவேற்றி அந்த உரிய நேரத்திலேயே அவங்க பய அந்த பயணத்தை அந்த வேலையை அவங்க தொடருவாங்க என்ற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாங்க. பாரக்கல்லா ஃபீக்கும். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல். யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வாகன ஓட்டியாக அல்லது பஸ் டிரைவராக இருக்கிறாங்களோ அவங்க தொழுகை நேரம் வந்த உடனேயே தொழுகையை ரொம்ப பெரிய சூறா ஓதி சூரா பக்கராலாம் ஓதிட்டு இருக்க தேவையில்லை, சூரா நப ஓத தேவையில்லை, சூரா இஹ்லாஸ், சூரா அல் கௌசர் ரெண்டு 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 வரிகள் தான். சூரா ஃபாத்திஹா ஓதிட்டு சூரா கௌசர் ஓதி ருக்குல சுபஹான ரபில் அலா ஒரு டைமோ ஒன் டைம் கூட போதும், ஏன்னா அர்ஜென்ட்டாக இருக்கிறாங்கன்னு சொன்னால். அப்புறம் சமி அல்லா லிமன் ஹமீதா, அப்புறம் அப்படி கொஞ்சம் குனிந்து சுபஹான ரபில் அலா சுபஹான ரபில் அலா, அப்புறம் ரபி ஃபில்லி ரபி ஃபில்லி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு அப்புறம் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு சுபஹான ரபில் அலா சுபஹான ரபில் அலா அல்லாஹ் அக்பர். அப்படி அதே போல் ரெண்டாயிரம் ரக்காத்து முடிச்சுட்டு தஷஹுத் ஓதி அஸ்ஸலாத்து இப்ராஹிமியா, அப்புறம் துவா சின்னதாக ஓதிட்டு சலாம் கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு நிமிடம் மூணு நிமிடத்தில் தொழுகை முடிஞ்சிடும். அல்ஹம்துலில்லாஹ், ராஹத்தா அவங்க அவங்களுடைய பயணத்தை அவங்களுடைய வேலையை அங்கே செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ். சரி.
அடுத்து நாற்பதோட நம்ம இன்னைக்கு வந்து நுசூஸ் நடத்தலை, இதை நம்ம முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். சரி, அடுத்து நாற்பதாவது சட்டம் என்னன்னு சொன்னால், இதுவும் பயணிக்கான சட்டம் தான். இடையில ஏதோ டவுட்டு கேட்டிருக்காங்க போல். ஹம்ச தகீகா பாக்கியா ஷேக், பாடம் கரெக்டாக முடிக்கிறதுல ஞாபகப்படுத்தலை. ஷேக் ரொம்ப நல்ல ஒரு உதவி பண்ணுறாங்க. அல்லாஹ் ஷேக் முக்சித் ஹாஃபிதுல்லாஹ் அருள் செய்வானாக. அவங்க நினைவுபடுத்துகிறாங்க. பாடம் ஸ்டார்டிங்லேருந்து பாடம் முடிவு வரைக்கும் கவனிக்கிறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்வானாக. இதா இஹ்தலமல் முஸ்லிமு ஃபி சஃபர், பயணத்தில் ஒரு முஸ்லீம் இஹ்திலாம் ஆகிவிட்டார். இஹ்திலாம் என்பது இஹ்திலாம் கணவன் கனவின் மூலமாக ஏற்படக்கூடிய குளிப்பு கடமையான நிலை. பெற்றோர்கள் வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கணும். ஒரு அழகான ஒரு ஆசிரியராக ஆசிரியராக ஒரு பெற்றோர் பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும். எப்போ பிள்ளைகள் வயதுக்கு வருவாங்களோ, வயதுக்கு வந்த பிறகு தேவையான சட்டங்களை உட்கார வைத்து அழகான முறையில் போதிப்பது பெற்றோருக்கு கடமையாக இருக்குது. சரி, இப்போ ஒரு முஸ்லீம் பயணத்தின் போது இஹ்திலாம் ஆயிட்டாங்க. ஃபித்தாயிரா விமானத்திலே, அவ் அல்லது ஃபில் ஹாஃபிலா பஸ்ஸிலே, அவ் அல்லது அல் கித்தார் ட்ரெயின் புகை வண்டியில், அவ் அல்லது சஃபீனா அல்லது கப்பலில் அவர் பயணத்தின் போது இஹ்திலாம் குளிப்பு கடமையான நிலை அவருக்கு ஏற்பட்டுவிட்டது என்றால், ஃபயஜூசு லஹு ஐயத்தயம்மம், தயமம் செய்வது அவருக்கு கூடும். வயுசல்லிய, தயமம் செய்து தொழுவது அவருக்கு கூடும். அல்ஹம்துலில்லாஹ். பல பேர்கிட்ட நான் கேட்டு கேட்டிருக்கிறேன், ஏங்க தொழலை அப்படின்னு கேட்டால், நான் சுத்தமாக இல்லை சுத்தமாக இல்லை சுத்தமாக இல்லை தொழலை தொழலை. என்ன இப்படி சொல்கிறாங்க, எதனால் அப்படி சொல்கிறாங்க? கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து பாத்ரூம் போனேன், அது போனேன், இது போனேன். எதனால் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஊருக்கு போய் மொத்தமாக தொ தொழுறெல்லாம் எவ்வளோ சிரமமாக இருக்கும், அதுவும் கூடாது. அப்போ மார்க்க சட்டம் தெரியலை. அப்போ இந்த சட்டம் தான் அவங்களுக்கான ஒரு சட்டம். சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா, தயமம் பண்ணி உடனே தொழுவுங்கன்னு நம்ம சொல்லிடணும். இஹ்திலாம் ஆயிடுச்சு, அல்ல பாத்ரூம் போனீங்க, அங்கே வந்து அங்கே வந்து பாத்ரூம் போனால் அங்கே டிஷ்யூ பேப்பர் வச்சு அங்கே சுத்தம் பண்ணாலும் அதுவும் சுத்தம்தான், அதுவும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதன் அடிப்படையில் இஹ்திலாம் ஆகிவிட்டால், குளிப்பு கடமையாகிவிட்டால் தயமம் செய்து தொழுகையை நிறைவேற்றுவது கூடும். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது சட்டமும் பயணிகளுக்கான ஒரு சட்டம் தான்.
யத்தயம்மமுல் முஸ்லிமு, முஸ்லிம் தயமம் செய்வார். மின் ஹௌஃபி ஃபௌத்தி ருஃப்கத்தி ஃபி சஃபர், பயணத்தில் தோழமை உடன் வரக்கூடிய அந்த நிலை தவறி விடுவதை பயப்படக்கூடிய முஸ்லிம் தயமம் செய்வார். அதாவது பயணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம், நமக்கு முன்னால் அண்ணன் போய், ஒரு உதாரணத்துக்கு நண்பரோ அண்ணனோ போயிட்டாங்க, குடும்பத்தாரோ போயிட்டாங்க, அவங்க பஸ்ஸில் உட்காந்துருக்குறாங்க அல்லது புறப்பட்டாங்க. கொஞ்சம் நான் போய் ஒது செஞ்சுட்டு வந்து தொழுதா லேட்டாயிரும், அவங்க போயிடுவாங்க என்ற ஒரு பயம் ஏற்படுமேயானால் அப்போ வந்து தயமம் செய்து தொழுவது கூடும். ஃபருப்பமா தஃபூத்து ருஃப்கத்து ஃபஅர்ரத நஃப்ஸஹு லில் ஹலாக். ஃபருப்பமா சில சமயம், தஃபூத்து ருஃப்கத்து தோழமை சேர்ந்து செல்லுதல் தவறும் போது, ஃபஅர்ரத நஃப்ஸஹு லில் ஹலாக் தனக்கு அழிவின் அழிவு ஏற்படக்கூடிய நிலை அவருக்கு ஏற்பட்டு விடும் என்ற நிலை இருக்குமேயானால், அல்லது வருபமா லம் யுஅத்தி தாலிக இலா தரரின், தோழமை தவறிவிட்டாலும் அங்கு அவருக்கு இடையூறுலாம் ஏற்படாது, தனியாக கூட போயிடலாம், இடையூறு ஏற்படாத நிலை இருந்தாலும் அவருக்கு வந்து தயமம் செய்வது கூடும். தோழமை தவறி தனக்கு, அதாவது அவர் கூட சேர்ந்து போகிறது தவறி போயிடும், தவறி போயிட்டா எனக்கு இடையூறு ஏற்படும் என்ற நிலை இருந்தாலும் தயமம் செய்வது கூடும். இடையூறு ஏற்படாது என்ற நிலை இருந்தாலும் தயமம் செய்வது கூடும். ஏனென்றால் வைன்னமஹுவ முஜர்ரது ஃபக்தி சுஹ்ப, இங்கே இடையூறு ஏற்படலை, ஆனால் சேர்ந்து செல்லக்கூடிய அந்த நிலை தவறக்கூடிய சூழல் ஏற்படுகிறது, அது மட்டும்தான் ஏற்படுகிறது என்றிருந்தாலும் ஃபயகூனு ஹௌஃபு ஃபௌத்தி சுஹ்ஃபதி, இது ஃபௌ என்று வாசிக்கணும், ஃபௌத்தி சுஹ்ஃபதி உத்ரன் லிதயம்மும், பயணத்தின் போது
صحبتي أستاذ الله يسلمك.
ஆ சுஹ்பதி ஆ பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஃபயகூனு ஃபயகூனு ஹௌஃபு ஃபௌத்தி சுஹ்பதி உத்ரன் லிதயம்மும், தோழமை தவறுவது தவறுவதால் ஏற்படும் பயமே தயமம் செய்வதற்கான காரணமாக ஆகும். சுபஹானல்லாஹ். இப்போ அது மட்டுமே தயமம் செய்வதற்கான காரணமாக ஆகும். தோழமை தவறி அவர் கூட சேர்ந்து போகக்கூடிய சுஹ்பா, ஜஸாக்கல்லாஹ் ஹைர் உஸ்தாத் பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சுஹ்பா வந்து என்ன செய்யறது, அவருக்கு வந்து தவறி போகுது. ஆனால் சுஹ்பா தவறி போனாலும் அவர் கூட சேர்ந்து போகிறது தவறி போனாலும் தனியாக கூட போயிடலாம், தனியாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் நான் ஒது செஞ்சுட்டு வந்தால் அவர் போய் த அவர் போயிடுவார் என்ற அந்த ஒரு பயத்துக்காக மட்டும் தயமம் செய்வது அதுக்கும் கூடும் என்பதை இங்கே விவரிக்கிறாங்க. பாரக்கல்லா ஃபீக்கும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு சட்டம் இது. ஆகவே இப்போ கணவன் மனைவியாக உள்ளவங்க கணவன் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க என்ற பயம் ஏற்படுமையானால் நிச்சயமாக ஒரு மனைவிக்கு கணவன் இல்லாமல் பயணிக்கும் போது இடையூறை ஏற்படுத்தும், ஒரு பிள்ளைக்கு இடையூறை ஏற்படுத்தும். அதே போல் சில முதலாளி தொழிலாளியை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் அது அந்த தொழிலாளிக்கு இடையூறை ஏற்படுத்தலாம். அப்போ இந்த மாதிரியான சமயங்களில் தயமம் பண்ணிட்டு அவங்க உடனே தொழுதுட்டு போகலாம், அல்லது அந்த வாகனத்தில் உட்கார்ந்து தொழுது கொண்டு போவாங்க. தன்னை விட்டுட்டு போகிறனால எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றிருந்தாலும் கூட தயமம் செய்வது கூடும் என்ற கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் அலம். இன்ஷா அல்லாஹ் ஷேக் அவங்க முன்கூட்டியே ஐந்து நிமிடம் தான் பாட முடிய இருக்குன்னு மெசேஜும் போட்டுட்டாங்க. நாம் இன்னையோட இந்த பாடத்தை நிறுத்திட்டு அடுத்த வாரம் மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய வகுப்பில் நாம் நுசூஸ் ஹதீத் நபவி ஷரீஃப் பார்க்கல, மன்னிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எழுதி வைத்து அடுத்த வகுப்பில் ஆரம்பித்து நீங்கள் வந்து டைப் பண்ணி வைங்க. அதை நாம் வந்து கடைசியாக நாம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். வகுப்பில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பாக வெள்ளிக்கிழமை காலை தஃப்சீர் வகுப்பில் நாம் சந்திப்போம். தாங்களும் கலந்து கொள்ளுங்கள். ஏனைய மக்களுக்கும் கலந்து கொள்ள தாங்கள் தாவா அழைப்பு கொடுங்கள். இப்போது நாம சூரத்து சபா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூரத்துல் அஹ்ஸாப் முடிந்து விட்டது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கதீரா.